இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
கல்வி பற்றி, அறிவு பற்றி ரொம்ப ரொம்ப முக்கியமான இரண்டு குறள்கள். ஒன்று, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்னொரு குறள், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்முடைய கல்வி முறைக்கும் நாம் வாசிக்கின்ற முறைக்கும் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக வள்ளுவன் விட்டு சென்றிருக்கக்கூடிய அறிவுடைமை என்கின்ற அதிகாரத்தில் வரக்கூடிய இந்த எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் என்பதும், மெய்யுணர்தல் என்ற அதிகாரத்திலே வரக்கூடிய எப்பொருள் எத்தன்மை தாயினும் என்கின்ற இந்த இரண்டு குறள்கள் முக்கியமானது. நாம் ஆங்கிலத்திலே ரீடிங் கல்ச்சர் என்று குறிப்பிடுகிறோம் அல்லவா? இந்த வாசிப்பு பண்பாடு பற்றிய பாடல்களாக இவற்றை நாம் புரிந்து கொள்கிறோம். எப்படி வாசிப்பது? எப்பொருள் குறித்தும் யாரும் எழுதியிருக்கலாம், எப்பொருள் குறித்தும் யாரும் பேசலாம். நாம் அதை எப்படி ஏற்றுக்கொள்வது? அப்பொருளின் மெய்ப்பொருளை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. எழுதியதெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. குழந்தைகள் எப்போதுமே அவர்கள் வெளிப்படையாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான சாய்மானமும் கிடையாது. அப்படியே புதுசாக இந்த உலகத்தை பார்க்குறாங்க, புத்தகங்களை பார்க்குறாங்க, வரிகளை பார்க்குறாங்க. அது இயல்பான கேள்விகள் அவங்களுக்கு வரும். சில தலைமுறைகளாக படித்த குடும்பங்களிலிருந்து வரக்கூடிய குழந்தைகளை விட முதல் தலைமுறையாக படிக்கக்கூடிய குடும்பங்களிலிருந்து வரக்கூடிய குழந்தைகள் இன்னும் கொஞ்சம் கூர்மையான கேள்வி கேட்பாங்க. என்னுடைய நண்பன் ஒன்றாவது வகுப்பில் இருந்தான் ஒரு பையன். அவன் ஒவ்வொரு வரிக்கும் கேள்வி கேட்பான். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆனா அவனாவுக்காக ஒரு பாட்டு இருந்துச்சு, அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தா தான்னு ஒரு பாட்டு. அவன் கேட்டான், அம்மானா யார் டீச்சர் அப்படின்னு கேட்டான். ஏன்னா எங்கள் ஊரில் அம்மான்னு கூப்பிட்ற பழக்கம் ரொம்ப குறைவு, ஆத்தான்னு தான் கூப்பிடுவோம். அவன் டீச்சர் சொன்னாங்க, ஆத்தா தாண்டா அம்மா அப்படின்னா. அப்படின்னா நீங்கள் ஆத்தா இங்கே வாவான்னு போட வேண்டியதானே அப்படின்னு கேட்டான். அப்புறம் வந்து ஆசை முத்தம் தாத்தா, அதுலேயும் அவனுக்கு சந்தேகம் வருது. ஆசை முத்தம் நமக்கு எது கொடுக்கணும், பச்சை குழந்தை தானே கொடுப்பாங்க. இன்னும் விவசாய வாழ்க்கை சார்ந்த கிராமப்புற வழியில் குழந்தைகள்லாம் யாரும் சோறு போட்டு ஸ்கூலுக்கு அனுப்புகிற பழக்கம்லாம் கிடையாது. 6 மணிக்கு எழுந்திரிச்சு வயக்காடு போயிடுவாங்க அப்பா அம்மா எல்லாருமே. நாங்களாம் எந்திரிச்சு சோறு போட்டு சாப்பிட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு போனோம். பிறந்த குழந்தையை தான் தூக்கிட்டு போவாங்க, முத்தம் கொஞ்சம் வத்துக்கிட்டு இருப்பாங்க. மற்ற குழந்தைகள்லாம் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து பசியோடு வருவாங்க. அம்மா இன்னும் வந்திருக்க மாட்டாங்க, போய் விளையாடணும். மாலை முழுதும் விளையாட்டு. ஏன்னா சோறு பொங்கலை, அது சோறு பொங்குற வரைக்கும் விளையாட்டு. பாரதி வேற அர்த்தத்தில் சொன்னார் அதை. ஆனால் விவசாய வாழ்க்கை சார்ந்த கிராமப்புற குழந்தைகளுக்கு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க, திருப்பி ஓடி வருவாங்க, அம்மா பசிக்குதுன்னு. அம்மா சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் விளையாடிட்டு வாங்கப்பா அப்படிம்பாங்க. இன்னும் சமையல் பண்ணலை, இப்போ தான் சோறு பொங்கிக்கிட்டு இருக்கேன்பாங்க. அம்மா மேலே போய் விழுவாங்க, பசிக்கு பசிக்குன்னு. ஒரு உத கிடைக்கும், ஓடி போயிடுவாங்க. இதுதான் வாழ்க்கை. அது ஆசை முத்தம் எப்படி என்ன அவனுக்கு அந்த சந்தேகம் வந்துச்சு.
என்ன இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு சொன்னா, எழுதப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் சார்புடையவை. எழுதினவருடைய வாழ்க்கை, எழுதினவனுடைய பண்பாடு, அதிலிருந்து தான் அவர் எழுதுறாரு. ஆனால் நாம் அதை அதனுடைய மெய்ப்பொருளை காண வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது எல்லோருக்கும் பொருந்துமா? குழந்தைகள் வெவ்வேறு விதமான பண்பாட்டு பின்னணியிலிருந்து வருகிறார்கள், வெவ்வேறு விதமான பொருளாதார பின்புலத்திலிருந்து வருகிறார்கள். எல்லோருக்கும் பொதுவான ஒரு எழுத்து, எல்லோருக்கும் பொதுவான ஒரு பாடம் என்பதே கேள்விக்குரியது. வள்ளுவனுடைய இந்த வார்த்தைகள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், டீச்சர் வாயால் கேட்டாலும் பாடப்புத்தகத்தின் வாயால் கேட்டாலும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவு. ஆகவே இதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய கல்வி முறை கட்டமைக்கப்பட வேண்டியிருக்கிறது என்பதுதான் செய்தி.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.